வணக்கம், உங்கள் ஆர். Jeganathan சிறுமுகை. ஈரோடு மாவட்டம் புஞ்சைப்புளியம்பட்டி KOM அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளி தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஹாக்கி போட்டியில் சாதனைகளை புரிந்து வருகிறார்கள். சமீபத்திலே சென்னையில் நடைபெற்ற SRM கோப்பைக்கான ஹாக்கி போட்டியிலே இறுதிப் போட்டியில் வேலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி அணியினை தோற்கடித்து இந்த KOM அரசு மேல்நிலைப்பள்ளி மகளிர் மேல்நிலைப்பள்ளி கோப்பையை தட்டி வந்திருக்கிறது. 4-3 என்ற கோல் கணக்கிலே இந்த கோப்பையானது மாநில அளவிலான இந்த கோப்பையை இந்த KOM பள்ளி அணி பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி கடந்த 25/7/2024 முதல் 28/7/2004 வரை சென்னையிலே hockey club VR for hockey club அவர்கள் நடத்திய அந்த போட்டியிலே இந்த பள்ளியினுடைய முன்னாள் ஹாக்கி வீராங்கனைகளும் இப்போது பயின்று கொண்டிருக்கிற ஹாக்கி வீராங்கனைகளும் சேர்ந்து ஒரு அணி அமைக்கப்பட்டது. அந்த அணி ஈரோடுக்காக அந்த போட்டியிலே கலந்து கொண்டு விளையாடியது. அதிலும் இவர்கள் முதலிடத்தை பெற்று கோப்பையை வென்று வந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த கோப்பையை வெல்வதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியில் சந்தித்த அணிகளும் அவர்கள் அடித்த கோல்களும் இப்போது பார்க்கலாம். லீக் மேட்சில் ராஜீவ்காந்தி ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் அணியுடன் ஆடிய போது 2-0 என்ற கோல் கணக்கிலே இந்த அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி புஞ்சைப்புளியம்பட்டி வென்றது. அடுத்த ஆடிய ஆட்டத்திலே விமென்ஸ் போலீஸ் டீமுடன் ஆடும்போது 2-0 என்ற கோல் கணக்கிலே இந்த அரசு பள்ளி வென்றது. மேலும் தொடர்ந்து ஆடிய போது வேலூர் ஹாக்கி அகாடமி அணியினை எதிர்த்து ஆடும்போது 6-0 என்ற கோல் கணக்கிலே இந்த அணி வென்றது. இறுதி போட்டிக்கு செல்லும் முன் அந்த செமிஃபைனல்ஸ் என்று சொல்லுகிற அரையிறுதிப் போட்டியிலே இவர்கள் VSRV academy Karnataka girls என்று சொல்லுவார்கள், இந்த அணியுடன் ஆடி 4-0 என்ற கோல் கணக்கிலே அந்த அணியை வீழ்த்தினார்கள். இறுதிப் போட்டியிலே இவர்கள் SRM college அணியுடன் மோதி 4-1 என்ற கோல் கணக்கிலே அந்த அணியை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றினார்கள். ஒரு கிராமப்புற பள்ளியான அந்த புளியம்பட்டி புஞ்சை புளியம்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி KOM அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியினுடைய அந்த வீராங்கனைகளுக்கு ஹாக்கியில் இவ்வளவு பெரிய சாதனைகளை புரிவதற்குரிய அந்த உத்வேகம் எங்கிருந்து கிடைத்தது என்று பார்த்தால் அதற்கு அந்த பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் திரு அருள்ராஜ் சார் அவர்கள்தான் முழு முதற்காரணம் எனலாம். அர்ப்பணிப்பு உணர்வுடன் அவர் கொடுத்த பயிற்சியே இந்த வீராங்கனைகளுக்கு மிகச்சிறந்த உத்வேகமாக திகழ்ந்தது என்றால் அது மிகையாகாது. அவரின் பணி சிறக்க வாழ்த்துகிறோம். இந்த பள்ளியினுடைய ஹாக்கி வீராங்கனைகள் மேன்மேலும் சாதனைகள் புரிய வாழ்த்துகிறோம்.